எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு பருப்பு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பருப்பு, கடலைப்பருப்பு வந்து ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்து தண்ணியை ஊற்றி கழுவிட்டு, அதுக்கப்புறம் வந்து தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் வந்து அதை மி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நிறையா வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுட்டு கையால் அப்படி தட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஏறினோடனே அதில் அதை போட்டுருங்க. போட்டுட்டு அந்த ஒரு ஒரு பக்கம் வந்து இரு கொஞ்சம் லேசாக வெந்தோடனே அப்படி கையை வச்சு திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டுட்டு அப்புறம் ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு அதை எடுத்துருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடட்டும். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து இந்த இது ப்ரௌனி வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம். யாருக்கெல்லாம் ப்ரௌனி தேவைப்படுதோ அவங்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் வந்து உங்கள் ஆர்டர் கொடுங்க. நாங்கள் வந்து கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். இது வந்து முட்டை போடுற ப்ரௌனி, முட்டை இல்லாத ப்ரௌனின்னு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி. வெங்காய பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து அதே கப்பில் வந்து பாதி வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த இது வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு போட்டுக்கோங்க, குக்கிங் சோடா வந்து. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் கலந்துட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் தொளிச்சு தொளிச்சு கலந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து கடை கடாயில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு எல்லாத்தையும் கையில் அப்படி துருவி துருவி அதை போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து தனியாக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. தயிர் சாதம், ச ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சாப்பிட்லாம். பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி.